அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறது இந்த சிவ மகா மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லி பாருங்க, பிறகு நடக்கும் மாற்றத்தை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஏமாற்றுறது, பொய் சொல்லுது, இந்த ஐந்துமே பஞ்சமா பாதகம் அப்படின்னு சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. இதனால ஏற்படக்கூடிய பாவங்கள் நம்மளோட முன்னேற்றத்தையே தடைப்படுத்தும். இதை நீக்கிறதுக்காக சிவ மகா மந்திரத்தை நம்ம ஒரே ஒரு முறை பழமையான sivan கோவில்ல ஜெபிக்கணும். பழமையான sivan கோயிலா இருக்கணும். அதுவும் மலை மேல் உள்ள சிவனா இருக்கணும். அந்த சிவனும் சுயம்புவா தோன்றின sivan கோவிலா இருக்கணும். இந்த கோவில போய் இந்த மந்திரத்தை நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களுடைய நெற்றி பொட்டுல செலுத்தணும். அந்த கோவில உங்களுக்குன்னு ஒரு நல்ல இடமா பார்த்து அந்த இடத்துல நல்லா அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு கொஞ்சம் தியானத்தை அமர்ந்தீங்கன்னா மனசு ஆசுவாசமாயிரும். அதன் பிறகு உங்களுடைய முழு கவனத்தை உங்களோட நெற்றி பொட்டுல நீங்க வைக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு நிமிடம் 2 நிமிடத்துல அந்த இடத்துல நல்லா உறுத்தல் வர ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு Om ஆம் ஹவ்வும் சவ்வும் இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க சொல்லுங்க. அதாவது கணவன் அல்லது மனைவி மற்றும் நம்மளோட முன்னோர்களாகிய நம்மளோட அப்பா அம்மா மற்றும் அவங்களோட முன்னோர்கள் கிட்டத்தட்ட 7 தலைமுறைக்கும் சுமார் 267 தம்பதிகள் செய்த பாவங்களும் நீங்கிடும்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாவே இருக்குது. அதனால இந்த மந்திரத்தை நீங்க குறிப்பிடுவோம். மன ஒருநிலை மட்டும் தவற விட்டுறாதீங்க. ஒரே ஒரு முறை சொல்றப்ப மட்டும் நிச்சயமா இது எல்லா நாளையுமே முடியும். கண்டிப்பா இதை அனைவருமே முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.